சித்திர சிலை அழகன் ரத்தின பணி சிங்காரம், சித்திர சிலை அழகன் ரத்தின பணி சிங்காரம். ராஜன் போல்வராகினே பாண்டியன் போல்வராகினே, ராஜன் போல்வராகினே பாண்டியன் போல்வராகினே.
பாவம் ஒரு பக்கம் பழி ஒரு பக்கம் போனது பெண்மையிலே. பாவம் ஒரு பக்கம், பாவம் ஒரு பக்கம் பழி ஒரு பக்கம் போனது பெண்மையிலே. சட்டம் ஒரு பக்கம் திட்டம் ஒரு பக்கம் ஆனது பெண்மையிலே. இந்த கதை நானும் கேட்டா என் மனசு தாங்காது. நானும் தானும் சொல்லாவிட்டா என் மனசு தூங்காது.
அவன் ஒரு பக்கம், அவன் ஒரு பக்கம், பழி ஒரு பக்கம் போனது பெண்மையிலே. சட்டம் ஒரு பக்கம், குத்தம் ஒரு பக்கம் ஆனது பெண்மையிலே.
புளியம்பட்டி கிராமத்திலே பொழுது போன நேரத்திலே
புளியாம்பட்டி கிராமத்தில பொழுது போகும் நேரத்திலே
வெள்ளை வேட்டி துண்டம் ஒண்ணு விருந்து கேட்டதம்மா. அதை விருந்து வச்சவனா இங்க மறந்து வச்சு போட்டான். அங்க பார்த்தவன் மனசு இங்க பத்தி எரியுதம்மா. அவன் அன்னைக்கு கணக்க பார்த்து போட்டான், அவன் இன்னைக்கு வழக்க தீர்த்து போட்டான்.
அன்னைக்கு கணக்க பார்த்து போட்டான், இன்னைக்கு கணக்க தீர்த்து போட்டான்.
கண்ணுக்கு கண்ணு பெண்ணுக்கு பெண்ணு கண்ணகிக்கு காட்டி போட்டான்.
வாடா போலாம் மேல.
ஏய்
ஒரு பக்கம் வழி ஒரு பக்கம் போனது பெண்மையிலே. ஒரு பக்கம் திட்டம் ஒரு பக்கம்.
வணக்கம்.
வணக்கம். ஆஹா,
பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் பல்லாண்டு திண்டோல் மணிவண்ணா இங்கே திருக்கா.
100,000 உன் சேவடியே திருகாப்பு. ஆஹா,
பகவான் புண்ணியத்துல சுகமாக வாழ்க.
ஆமா. ஆஹா, உங்கள் சித்தம் என்னுடைய பாக்கியம்.
ஆகட்டும்.
யாரையா
அரங்கம் முந்தி சபையில் முன்பாக வந்திருக்கப்பட்டவர் யார்?
யாரையா?
எந்நாட்டை சேர்ந்தவர்?
மன்னாதி மன்னன் மகுடமுடி வேந்தன் ஆரை ஊர கடக கங்கன வாகு வல்லைய புஜக்கீர்த்தி 32 விருது வந்திருக்கக்கூடிய மன்னன் யாரையா?
ஆமா, அப்படி வந்திருக்கும்படியான மன்னாதி மன்னன் யார் என்று அறிந்தவன் தெரியல.
ஆமா, யாரையா? தெரிந்தால் நான் சொல்ல முடியுமா?
நியாயம் வா சொல்றேன்.
சொல்லக்கூடாது. ஆஹா,
யார் யார் இடத்தில் எப்போது கேட்பினும் அப்போது போல் காண்பது அரிது.
அரிது. ஆ ஆமா.
புரியுதா? அரிது அரிது.
ஆஹா.
மானிடனா பிறப்பது அரிது.
பிறப்பது அரிது.
மானிடனா பிறப்பினும் கூன் கூடு செவிடு பேடு நீக்கி பிறப்பது அரிது.
பிறப்பினும் ஊன் கூடு செவிடு பேடு நீக்கி பிறத்தல் அரிது.
கூன் கூடு செவிடு பேடு நீக்கி பிறந்தாலும் ஞானமும் கல்வியை நயத்தல் அரிது.
பிறந்தாலும் நயற்றல் அரிது.
ஞானமும் கல்வியை நயந்த காலையும் தானமும் தவமும் தான் செய்வார் அரிது.
ஆஹா. தான் செய்தல் அரிது.
தானமும் தவமும் தான் செய்வார் ஆயின் வழித்திருந்து விடும்.
வானோர் உலகம் அழித்திருந்து விடுமே. ஆஹா.
மூன்று நாளை வாழ்க்கை.
ஆமா.
மனிதன் பிறந்தான், இருந்தான், இறந்தான்.
ஆஹா.
இந்த மூன்றாவது வாழ்க்கையிலே ஒன்றும் கிடையாது.
ஆ என்ன வாரிட்டு போக போறோம்? கிடையாது, எதுவும் கிடையாது.
32 லட்சணத்தோடு ஒரு அபயக்குறவு இல்லாத,
ஆமா. அங்க பழுது இல்லாத பிறந்துட்டோன்னு கேட்டா அதுவே நமக்கு ஆண்டவன் கொடுத்து வச்ச புண்ணியம்.
அதுதான் அவை பிராட்டி சொல்லிருக்காங்க. அரிது அரிது மானிடனா பிறப்பது அரிது.
அரிது. ரைட்டு.
மற்ற ஜென்மம் எந்த ஜென்மம்னாலும் சீக்கிரம் பிறந்துருவோம்.
ஆமா.
மானிட பிறவி சீக்கிரம் நிர்வாகம் வரும்.
ஆஹா.
மானிடனா பிறப்பது அரிது. அதுலேயும் கூன் குருடு செவிடு பேடு.
செவிடு பேடு நீக்கி பிறத்தல் அரிது. இத்தனை நோயும் நீக்கிட்டு 32 அபயத்தோட பிறந்தாதான் நீ மனுஷன்.
ஆமா, அப்படி கூன் கூடு செவிடு நீக்கி பிறந்தாலும் ஞானமும் கல்வியும் நயத்தல் அரிது.
ரைட்டு. பேசாதா சைலன்ஸ். நயத்தல் அரிது.
லட்சணம் மட்டும் அழவா இருந்துட்டா போதாது. ஏய், அழவா இருந்துட்டா மட்டும் போதாது, அழகுக்கு தகுந்த அறிவு வேண்டும்.
ஆமா. அறிவு இருக்கணும்.
புரியுதா?
ஆமா.
அறிவில்லாத அழகா வந்துட்டு என்ன பண்ணுவ? அறிவில்லாத கல்வி அறிவில்லாத அழகா பிறந்து மட்டும் என்ன பண்றது?
ஆமா. இல்ல, ஒண்ணும் பண்றது இல்ல.
ஞானமும் கல்வியும் நயத்தல் அரிது.
ஆமா.
அப்படி ஞானமும் கல்வியும் நயந்து விட்டாலும் தானம் இருக்கு, தானம்.
தானம் செய்யணும், தவம் இருக்கணும், தவம் இருக்கணும், தானம் பண்ணணும்.
ஆமா, தானமும் தவமும் தான் செய்வது அரிது.
அரிது. ரைட்டு.
வானூர் உலகம் வழி தெரிந்து.
ஆமா.
இது எல்லாம் அனைத்தும் ஒருங்கு அமைந்து விட்டால் கைலாயத்தில் போகாத இடமா இருக்கிறான்றாங்க.
ஆஹா. நமக்கு இடம் உண்டு. வானூர் உலகம் வழி திறக்கும்.
ஆமா, அப்படி மனித பிறவி எடுத்து விட்டோம்.
ஆஹா. ம்.
கட்டி வைக்க வேண்டும், வெட்டி வைக்க வேண்டும், நட்டு வைக்க வேண்டும்.
நட்டு வைக்க வேண்டும்.
ஒரு ஆலயத்தை கட்டணும், ஒரு குளத்தை வெட்டணும்,
ஆமா. ஒரு ஆலமரமும் அரச மரமும் நட்டு வைக்கணும்.
ஒரு மரத்தை நடணும்.
ஆ ரைட்டு.
இரவாமல் இருப்பதற்கு, பேரும் புகழும் வாழ்வதற்கு வழியை காட்டு.
உண்டுதான். ஆமா.
இப்பிறவியை எடுத்துக்கிட்டோம், நல்லதே செய்ய வேண்டும்.
ஆஹா. உண்டுதான்.
அப்படி இருப்பினும் என்னுடைய நாடு இருக்கிறதே, என்னுடைய நாட்டினுடைய விளக்கம் தெரியாது இல்லையா?
ஆஹா. ஆ எப்படிங்க?
நான் சொல்றேன். அந்த திறன் வடிவம் உள்ள அவனி 56 நாடு.
ஆஹா.
அவனி 56 நாட்டிலே சிறப்பு துவங்கிய நகரம்.
ம். நகரம்.
கரும்பும் இளநீரும் கண்டிருந்தால் மடப்பாயும்.
மடப்பாயும்.
வாழை வடக்கீனும் மான் கமுகு தெற்கீனும்.
தெற்கினும்.
அறுத்தால் அறுத்து வர மறுத்தால் பயிரேறும்.
ஆஹா. ஆமா.
அறுத்த தாளின் கீழ் அங்கில தேன் கூடு கட்டும்.
ஆஹா. கூடு கட்டும்.
கட்டி கலங்கானும் கதிர் நெல் முழக்காகும்.
அடே அப்பா.
மாடு கட்டி போரடித்தால் மாகாது சென்னல் என்ற ஆணை கட்டி போரடிக்கும் அழகான தென் மதுரா.
ஆஹா. ஆமா. ஆ. மதுராபுரி பட்டினம்.
ஆமா ஆமா
வா, அழகான தென் மதுரை.
ஆமா.
ஆஹா.
மதுரை.
நாட்டுக்கழகு டெல்லி மதுரையும், வீட்டுக்கழகு விளக்கும் பெண்டீரும், காட்டுக்கழகு ஆச்சா தேக்கு, பாட்டுக்கழகு பாரத வெண்பா.
ஆ ஆமா. ஆ.
வா.
தென் மதுராபுரி நகரம்.
ஆஹா.
இது தென் மதுரை மாநாட்டு தேவர்களும் மூணாட்டு அரசர்களும் போற்றி புகழும்படியான இதோ சத்தியம் என்னும் சிம்மாதனத்திலே சாந்தம் என்று செங்கோலை தாங்கி
ம். ஆஹா. அமர்ந்து கரத்திலே தாங்கி
ஆட்சி நடத்தி வரும்படியான சித்ராங்கத பாண்டியன்.
ஆமா. ஆஹா. சித்ராங்கத பாண்டியன் தெரிந்தீர் ஐயா.
சித்ராங்கத பாண்டியன் அப்படி வருகின்றேன் என்றார்.
ஆமா.
எப்படி?
எப்படி?
அந்த நாய் ஒரு கடமை வாங்கி கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு.
கட்டுப்பாடு.
கட்டுப்பாடு இல்லைன்னா என்ன?
ஆமா ஆமா ஆமா. ஒரு மனுஷனுக்கு கட்டுப்பாட்டோட இருக்க கத்துக்கணும். ஆஹா.
கட்டுப்பாடு இல்லைன்னா
ம்.
நிலம்னு இருந்தால் அதுக்கு வேலி இருக்கணும், ஏரின்னு இருந்தால் அதுக்கு கரை இருக்கணும், ஊருன்னு இருந்தால் ஆறு இருக்கணும், இல்லையா?
ஆமா. ஆ. ஆமா. ஆமாங்க.
இது எதுவுமே இல்லை.
உண்டுதான்.
இல்ல கட்டுப்பாடு, கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு.
ஆ. கட்டுப்பாடு.
ஒருங்கமைந்த நகரம்
நகரம் மதுரை அதாவது மதுரை மாநகரம்.
மதுரை மாநகரம்.
ஆமா.
இந்த நகரிலே சொக்கநாதர் ஆலயம், சிவனாலயம், புலவர் அல்ல சொக்கநாதர், மீனாட்சி அம்மன் ஆலயம்.
ஆமா. சொக்கநாத புலவர். ஆஹா. ஆ, சொக்கநாதர். ஆ, சிவபெருமான். ஆமா.
ஆலய வழிபாடு குறைவே கிடையாது.
குறை கிடையாது. ஆமாங்க.
புரியுதா?
ஆ
அதிகாலையில் எழுந்து நேமனிஷ்டை முடித்து நாங்கள் அனைவரும் சிவனையே தியானம்.
முடித்து ஆஹா ஆஹா
அவனை அவனை என்பதை விட ஆமாம்
சிவனே சிவனே என்றால் ஆஹா சிவலோக பதவி கிட்டும்.
ஆமாம். என் தேவி சித்திரவள்ளி
ஆஹா
அனைவரும் தினந்தோறும் நாங்கள் சிவபெருமானை பூஜை செய்திருந்த போதிலும் ஆம்பளை புள்ள இல்லை,
ஆமா ஆண் குழந்தை இல்லையா? அப்புறம் பெண் குழந்தை இருக்குங்களா?
பெண் குழந்தை இருக்குது.
ஆடா இவர் என்னடா இவர் வேற என்ன மகாராஜா நீங்க நாடு மதுரை நகரம்ன்றீங்க, சிறப்பான நகரம். ஆகையால நீங்க செங்கோல் கையில் வச்சிருக்கக்கூடிய செங்கோலை கீழே போடுறீங்களே, இப்ப ஆண் குழந்தை இல்லைன்னா வியாக்குலம்.
ஆண் பிள்ளை இல்லையே என்ற வியாகுலம் தான்.
ஐயையோ, இந்த காலத்துல ஆண் குழந்தை தேவையே கிடையாது. பெண் குழந்தை இருந்தாலே போதும், பெரிய பாக்கியம். ஆ பெண் குழந்தை இருக்குதுங்களா?
எதை வச்சு சொல்ற? பெண் குழந்தை இருக்கு சித்ராங்கதை.
அப்புறம் என்னங்க, அதை யாரையாவது ஒரு ஆடவரை பார்த்து கல்யாணம் செய்து கொடுத்து அது வைத்து ஒரு பிள்ளை பிறந்தார் நம்ம பெற்ற பிள்ளையை விட பேர பிள்ளை தாங்க நமக்கு வசதி.
எருமாட்டு கோகி பண்டாது.
நாங்க
ஏன்னு கேளு, நமக்கு பெற்ற பிள்ளையா இருந்தால் நமக்கு ஈமை கடன் செய்வான்.
ஆமா, அப்புறம் நமக்கு ஆண் சந்தானம் இல்லை பிற்பாடு அதுதான் செய்யணும்.
அதெல்லாம் தேவையில்லாத சமாச்சாரம்.
ஆமா ஆ ஆ
சொல்லுவாங்க வசனம், பெற்ற பிள்ளைனாலும் பேர பிள்ளைன்னா மாமன் வீட்டு பேர பிள்ளையா இருக்கணும். அது
ஆமா இருந்தாதான், அதான் இல்லையே.
அதான் இல்லை.
ஆ என்ன பண்ண முடியும்?
அதனாலே வியாகுலத்தோடு இருக்கின்றேன்.
ஆஹா ம்
அப்படி இருந்தாலும் மகள் இருக்கிற சித்ராங்கதை இப்போது ததி பருவம்.
ஆஹா ஒரு ஆடவரை பார்த்து கல்யாணம் செய்து கொடுக்கலாம்.
கல்யாணம் நடந்து போச்சுன்னு சொல்லணும்.
ஆ
ததி பருவம்னு சொன்னேனே, அந்த ததி பருவத்திலே தினந்தோறும் நந்தவனம் செல்வது, மலர்களை கொண்டு வருவது, ஜலம் கொண்டு வருவது, சிவபெருமானுக்கு பூசை செய்வது.
ஆமா ஆமா ம் ஆமா உண்டுதான்.
இப்படி செய்து வரும் நாளையிலே ஒரு நாள் தினத்திலே நந்தவனத்திலே டெல்லி அத்திமாநகரத்தின் வாசன் யாரு?
ம் தினத்திலே ஆமா ஆஹா
பாண்டு புத்திராக்கள் ஐவர் ராஜாக்கள்.
ஐவராஜாக்கள். ஆமாம்.
அந்த ஐவர் ராஜாக்களிலே வார்த்தனாகிய அர்ஜுனன் யாத்திரைக்கு வந்தாங்க இடத்துல.
ஆஹா ஆமா, தீர்த்த யாத்திரை.
ஆமா, யாத்திரைக்கு வந்த போது நந்தவனத்திலே மகளை சந்தித்து விட்டார்.
ஆமா, சித்ராங்கதை அர்ஜுன பெருமான் சந்தித்தார்.
சந்தித்தார்.
ஆஹா
கண்ணுற்ற போதே காதல் விட்டு விட்டது.
காதல் உற்றது. ஆமா,
இருவருக்கும் காந்தர்வ மணம் நடந்து விட்டது. அங்கேயே
பரவாயில்லையே, சந்தோஷம் தானே. ஒரு பெண்ணுக்கு கை நிறந்த பொண்ணை விட கண் இருந்த கணவன் தான் பெருசு.
அங்கேயே அவங்க காந்தர்வ மணம் பண்ணின்னு எங்க கிட்ட வந்தாங்க.
பரவாயில்ல. ஆஹா இல்லை, மறுக்க முடியாது.
நாங்கள் மறுக்க முடியுமா? மறுக்க முடியுமா?
ஆமா.
அதை ஏற்றுக்கொண்டு அரண்மனையிலே விடுத்தோம்.
ம் ஆஹா
ஒரு நாள் தான் அந்த ஆளுங்க தங்கியிருந்தான்.
ராத்திரிக்கு பாப்பா கூட.
ஆமா,
அதோட போன ஒரு
எங்க போனா எங்க வந்தா என்னன்னு தெரியல, வரல.
இன்னும் வரல. ஏதாவது அதுலேருந்து ஏதாவது அது வயிற்று குழந்தை குட்டி ஏதாவது இருக்கா?
ஏண்டா ஆள் போயிட்டா நான் சொல்றேன், அப்புறம் குழந்தை.
அதான்டா நான் கேட்டேன். அப்போ அவரு என்ன எதால அடிக்குது, எதுக்கு அடிக்குதுன்றாரு.
என்னது என்னது?
இல்ல பாப்பாவுக்கு ஏதாவது குழந்தை இருக்குங்களா? படுத்துட்டு போறாரு, படுத்துட்டு ஒரு இரவு பாப்பா.
அதான்டா ஒரு நாள் தங்கியிருந்தான்.
ஆமா.
ஒரு நாள் தங்கியிருந்தான்.
ம்.
சில காலம் சென்ற பிறகு உடனே கேட்கும்போது புள்ள பிறந்து போச்சா?
ஆமா. ஆ.
இன்னைக்கு என்ன நாளைக்கு புள்ள பிறந்து போச்சான்னு கேட்டா என்னடா சொல்ல முடியும்?
ஐயோ, அது நடந்த கதை அப்போ.
ஆமா.
அன்னைக்கு நான் இருந்துட்டு போன வரையும் இன்னும் வரல.
அதன் பிறகு இன்னும் இந்த காலங்கள் சென்று அழகான ஆண் பிள்ளை ஒருவன் பிறந்திருக்கிறான்.
ஆ. ஆமா. இதுதான் நான் கேட்டப்போ. நீங்க இப்பயே தடுமாறுறீங்க.
அதுவும் நியாயம். அதுக்கு தானே சொன்ன வருங்க, அதாவது வரும்பொருள் உரைத்தல் மந்திரி கிழவி
ஆ. ஆமா, அதுதான் நான் கேட்டேன்.
நியாயம்.
ஆ, ரைட்டு.
அந்த பையன் முடியாது காலையில என்ன வந்து அப்பா அப்பான்னு கூப்பிடுறான்.
ஆ. தம்பி பேர் என்ன?
பப்புல் வாகனன்.
ஓஹோ, ஆமா, அப்பா இருந்தா தானே தெரியும்.
ஆமா.
அப்பா தான் ஒரு ராத்திரி படுத்துட்டு போட்டாரு.
தந்தை முகத்தை பாராதவன்.
அப்புறம் அதுல இருந்து அப்பா முகம் எங்க தெரியும்?
ஆமா.
காலையில இருந்து ஒன்று தான் வந்து அப்பான்னு கூப்பிடும்.
நான் தாத்தாடான்னு சொன்னா ஏத்துக்க மாட்டேறான்.
அப்புறம் அப்பா இருந்தா தானே, இல்லைன்னா என்ன பண்ண முடியும்?
ஆமா.
ஆ.
அதனாலே இன்றைய தினத்திலே மனைவியையும் அழைக்கணும், மகளையும் அழைக்கணும்.
ம். ஆமா. ரைட்டு.
இந்த பையன்கிட்ட நீ சொன்ன மாதிரி இந்த பாரத்தை ஒப்படைச்சணும்.
ஆ. அவ்வளோதாங்க. பின்ன என்ன பின்ன நமக்கு தலை சுகம் வேணாங்க.
ஆ.
நமக்கு பின்னால இப்போ தற்காலிகத்துக்கு நீங்கள் வேணான்னு சொல்லிட்டீங்க. அப்போ அது உதவாதுன்ட்டீங்க.
ஆமா. ஆ.
இப்போ நாம நேரத்துக்கு மாதிரி விதி, அதுதான், வேற வழி கிடையாது.
வேற வழி கிடையாது.
வேற எங்கேயாவது கொண்டு கொடுத்தீங்களா?
நாட்டு யாருக்கிட்ட கொடுக்குறது?
ஆ, அதுக்கு தான்.
நாட்டை அவனிடத்தில் ஒப்படைக்கலாம் அப்படி என்ற எண்ணத்தோடு நான் வந்திருக்கின்றேன்.
ஆஹா. ஆமாம். ரைட்டு.
விழாக்கோலம் காணும் அம்மனை வணங்கி அதன் அது சீரான கோலகால நவமணி பாலாபிஷேகமான வெகுமின தேவாதி தேவா ஜெயமுக மலராரும் சீரான வீரமாக மணிமிய ஈராறு கரங்கள் நீடு தோல்வழி லீலா வினோத சார வரதர வினைவாழே.
ம். ரைட்.
அதான காதவேடர் மடமகள் திருமுகல்லாது எங்கும் மலைமகள் ஆவாத பூதம் நாளும் வளமிட துணை போலே. இல்லாத மாட கூடம் இல்ல மீதேறி பாடியாடும் இறையவன் ஏழு பேர்களுங்கு அவனதிகாரம்.
ஊர்ல போய் வர்றேன்.
சூதாடியாலை மண்ணில் நிலாவில் நோட்டத்தான வரதன எங்கள் குருநாதா.
ஏய், மேலே போகக்கூடாது, போலீஸ்காரன் வரான். வருவாங்க, போய் வருவான்.
போனாரு யாரும் வாகமாகிய காவேரி யாரும் பாயும் வயலியல் கோபுரம் மலை மேவிய எங்கள் பெருமானே.
எங்க ஆள் பாரு, பின்னாடி மோளம் அடிக்கிறான் பாரு. என் பின்னாடி பாரு.
ஆத்தாள் குரத்தி அப்பன் குரவன் பார்த்தால் பரன் எனக்கு ஒரு முறை பாட்டன் என்னார்.
ஆத்தாள் குரத்தி குரவன் ஆமாம்.
14 உலகையும் காத்தாள் மாமி கந்தனுக்கு நேர் மூத்தோன் எங்கள் விநாயகர் பெரியப்பா உன் துணையை.
மாமி ஆஹா. துணையே ரைட்டு.
இதனுடைய விளக்கம் என்ன கேட்டிருக்க
ஆஹா, தெரியல.
தெரியாது.
ஆமா.
ஆத்தாள் குரத்தி அப்பன் குறவன்.
ம். குரவன்
குறவனா போனவர் யாரு?
சிவபெருமான்.
குரத்தியா போனது யாரு?
அம்பாள்.
ஆத்தாள் குரத்தி அப்பன் குறவன்.
ம்.
பார்த்தால் பரன் எனக்கு ஒரு முறைக்கு பாட்டன் என்பார்.
ஆமா. அது எப்படி?
விநாயகருக்கு பிள்ளை பிறந்ததா ஒரு சரித்திரம் அவருக்கு தெரியுமா?
ஆமா.
அவருக்கு பேர் என்ன?
விநாயக பெருமான்.
விநாயகர் பெருமான்.
செல்ல பிள்ளை, செல்ல பிள்ளை, ஐநாறு பிள்ளை அது.
ஆமா ஆமா.
இதுக்கு
சித்திக்கும் புத்திக்கும் பிறந்தான்னு சொல்றாங்க.
ஆமா
லாபம் என்ற பிள்ளை.
ஆமா, உண்டுதான்.
ஆத்தாள் குரத்தி அப்பன் குருவன் பார்த்தால் பரன் எனக்கு ஒரு முறைக்கு பாட்டன் என்பார்.
ம். ஆஹா.
14 உலகையும் காத்தவள் என் மாமி.
ஆமா.
எந்த மாமி?
அம்பாள் தான்.
மாமி மாமி லட்சுமி.
அது யாரு? ஆமா.
14 உலகையும் காத்தவள்.
ம். ஆமா.
14 உலகையும் காத்தாள் என் மாமி. கந்தனுக்கு நேர் மூத்தோன்.
ஆஹா. விநாயக பெருமான். ம்.
எங்கள் பெரியப்பா உன் துணையே.
ஆஹா.
அப்பொன்னாகிய கணேசனுடைய வாத்திருக்கம், ஸ்ரீ சிவகுலதெய்வ சிவபெருமானுடைய வாத்திருக்கம்.
ம். ஆமா.
விழாக்கோலம் காணும் சக்தி ஒன்று, சமயம் 16.
16.
அதில் ஒரு சக்தியாக விளங்கி வருமையான அம்மன்
அம்பாள் நாகாத்தம்மன்.
நாகாத்தம்மன். போன சித்திர பங்குனி 3ஆம் தேதி ஒரு லவுண்ட் நான் ரவுண்டு தான் போகணும்.
ஆமா ஆமா. ஆஹா.
அம்பாளுடைய பாதத்திற்கும் கத்தோர் கருணைக்கும் கவையாகி கொம்பாகி காட்டகத்தில் நிற்கும் எல்லா நல்ல மரங்கள்.
மரங்கள்.
சபை நடுவே நீட்டோலை வாசியா நின்றான் குறிப்பறிந்து மாட்டாதான் மரம்.
மாட்டாதான் நல்மரம்.
இனிய சொல் கேளாத செவி.
ஆமா ஆமா.
இதுக்கு இந்த என்ன இல்லாத போனாங்க.
ம் ம்.
கத்தோர்கள் கருணைத்தோர்கள்.
நம்மை பெற்றோர்கள்.
நம்மை பெற்றோர்கள்.
ஆமா.
அற்ப அறிவாளர் அங்காள பரமேஸ்வரி கம்பெனியாக இருக்கும்.
ஆ.
இந்த விழா உபயதாரர்களுக்கும் இணையவர்களுக்கும் உனக்கும் வணக்கம்.
ஆஹா. வணக்கம்.
எல்லாரும் சார்ந்து தேவி.
ஆ. ஆமா.
சித்திரவள்ளி.
ஆஹா, கொண்டு வருகிறேன். சித்ராங்கத பாண்டியன் மலையாள வாழ்க்கை பெற்ற சித்திரவள்ளி அழைக்க சித்திரவள்ளி தர்பார்.